உண்மையாக நானும் அந்த சுனாமி டைமில் சாய்ந்தமரு ஹாஸ்பிட்டலில் தான் இருந்திருக்கணும். உண்மையாக குவார்ட்டர்ஸில் இருந்திருந்தா என்ன மாதிரி இப்படி கட்சிக்கு சான்ஸ் கிடைக்குமே தெரியா. உங்களுக்கு தெரியும், சாய்ந்தமரு ஹாஸ்பிட்டல் மொத்தமாக சுனாமியில் போனது, பீச்சோடு இருந்தது. அப்போ நான் மொன்றாகலியில் இன்டர்ன் முடிச்சுட்டு அப்போ நானும் ஒய்ஃபுக்கு எங்களுடைய ஒப்பந்தம் என்னன்னு சொன்னால், நம்ம ஊரில் வசிக்கிறேன், இதுதான் ஒப்பந்தம். அப்போ நான் ட்ரான்ஸ்ஃபர் போடக்குள்ள அப்போ வாப்பா சொன்னார், நீங்கள் எப்போ ஊருக்கு வர வேணாம், ஊருக்கு புறவு வாங்க, இப்போ நீங்கள் அக்கரைப்பத்திலே கொஞ்சம் காலத்துக்கு இருந்து போட்டு வாங்கன்னு சொல்லி அப்போ தான் நான் அந்த காப்பாற்றப்படுறது சொல்கிறேன். அப்போ அக்கரைப்பத்துக்கு பிறகு இந்த அங்கே இன்டர்ன் முடித்த மாதிரி அக்கரைப்பத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ அந்நேரம் நான் அக்கரைப்பத்து ஆதார வைத்தியசாலை, இப்போ இருக்கிற ஆதார வைத்தியசாலை, அந்நேரம் மாவட்ட வைத்தியசாலை, அதுக்கு இன்சார்ஜாக இருக்கேன். அப்போ அந்த பாரம் எடுத்த ஒரு 15-20 நாள் தான் ஃபசீலா டாக்டர் தான் என்னோட பாரம் தந்து ஒரு டெம்பரரியாக கிளம்பு போனேன். பாரம் எடுத்து 15-20 நாளைக்கு தான் இந்த சுனாமி அடிக்குது. அதாவது நான் அந்த ஆண்டு ஞாயிற்றுக்கிழமைன்றபடியால் வீட்டை ப்ரைவேட் செஞ்சிட்ருக்கேன் காலையில். அப்போ டிஸ்பென்சரிக்கு வெளியில் சத்தம் ஒன்று இருக்குது, சலசலப்பு மாதிரி சனங்கள் மந்திருக்கு வந்தாங்கெல்லாம் கொஞ்சம் கலபலம் மாதிரி சத்தம் கேட்குது. அப்போ நான் டிஸ்பென்சரி பொடின்னு கேட்டேன், என்ன வெளியில் சத்தமெல்லாம் கேட்குன்னு சொன்ன உடனே ஆட்டோக்காரால் இந்த போலீஸ் அக்கரைப்பத்து போலீஸ் அடிக்கு கடல் வந்துட்டான், சரியா வாங்க உங்களை கொண்டு விட்டு போட்டு நான் போகணும் பிள்ளைகளாமான்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நான் என்ன அப்போ கொஞ்ச நேரத்தால் டிஸ்பென்சரியில் வேலை செய்கிற அந்த படியனு கோல் வரு வீட்டு இருந்து, அது முதலாங்குறிச்சி பக்கம் அக்கரைப்பத்து பீச்சு ஏரியா. எங்களோட நம்மளோட வளவுக்குள்ளே
அந்த நேரம் உங்களுக்கு சுனாமி என்னன்னு தெரியுமா?
சுனாமி டவுனு தெரியா. அப்போ ஒருத்தர் நம்பலையே, கடலா கடல் வந்து போலீஸ் அடி கடல் வந்துனதையும் நான் சீரியஸ் எடுக்கலையே, எடுத்து பேருந்தானே பார்த்துட்டு இருந்தேன். அப்போ அதுக்கு பிறகு டிஸ்பென்சரி நிற்கிற பொடி அந்த வீட்டை இருந்து ஹோல் வருது, அந்த பொடியனுக்கு நம்மளோட வளவு வீட்டை தண்ணி வந்துட்டு கதியா வாங்க நானா.
அப்ப அந்நேரம் என்ன நினைச்சீங்க கடல் வருதுன்னு சொல்லி?
அப்புறம் அந்த பொடியன் அந்த வீட்டை அந்த ஹோல் உண்மையான ஹோலை இப்போ பொடியன் சொல்ற வீட்டை தண்ணி வந்துட்டு அப்போ என்ன செய்யறேன்னு சொல்லி போட்டு ஹாஸ்பிட்டல் ஹோல் வருது, இப்படி இது வந்திருக்காங்க. அப்புறம் நான் வலிக்கிட்டு உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன். இதுதான் அடுத்து நடந்தது. இதில் முக்கியமாக வந்து பிறகு இனி போகணுன்னா கேஸ் எல்லாம் வருது. நீ இதான் அப்போ அந்த அண்டி இரவு அக்கரைப்பத்தில் ஆக்கள்லாம் கூட போய் இருக்கல, எல்லாரும் வந்து அம்பாறைக்கு போகிறோம் அங்கங்கெல்லாம் போகிறாங்க. அப்போ அந்த ஆண்டு அப்போ நான் போகல, இப்போ ஒய்ஃப் ஆக்கிறதுலாம் பயம் வந்துது. அப்புறம் நான் அம்பாறையில் எங்களோட பெட்ச்மேட் ஒரு ஆள் ஃபேமிலியோட குவார்ட்டர்ஸில் இருந்தாங்க. அப்போ பிள்ளைகள் நாங்கள் எல்லாரும் ஏற்றிக்கொண்டு நான் அவ எல்லாரும் அம்பாறை ஹாஸ்பிட்டலில் குவார்ட்டர்ஸில் விட்டு போட்டு அப்புறம் நான் வந்து நான் ஹாஸ்பிட்டல் இன்சார்ஜ். அப்போ நான் போயில, நான் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துருந்தேன். இது முக்கியமாக சொல்லணும், இந்த நண்பர் ஒரு ஆள் மாத்தானது டாக்டர் அஷ்ரஃப் நிந்தூர், நம்மளோட பழைய மினிஸ்டர் பைசகாசு மினிஸ்டர் மச்சினன். நாங்கள் ரெண்டு பேரும் ஒண்டா யூனிவர்சிட்டியில் ஒரே ரூமில் படித்து ரெண்டு பேரும் ஒண்டா இன்டர்ன், அந்த இன்டர்னுக்கு முதல்ல பரகாதனியில் ரெண்டு பேரும் ஒண்டா ப்ராக்டிஸ் செஞ்சு போட்டு ப்ரைவேட் செஞ்சுட்டு அவர் அப்படியே இன்டர்ன் கிடச்சி பதுளை போனால் நான் மொன்றாகலைக்கு வந்தேன். அப்போ நாங்கள் மொன்றாகலை கூட அவர் பதுளை போகல அடிக்கடி சந்திச்சுட்டு போவார். ரெண்டு அழகான பிள்ளைகள் ரெண்டு. அப்போ கடைசியாக மொண்டாகலையிலேருந்து நான் ஊருக்கு வந்து அவர் அம்மாந்தோட்டைக்கு ட்ரான்ஸ்ஃபரில் போனேன். அம்மாந்தோட்டையில் போய் அம்மாந்தோட்டை ஹாஸ்பிட்டல் வந்து பீச்சோடைய தான் அங்கே ஃபேமிலியோட அவர் அங்கேயே இருந்தேன். அப்போ அந்த 2 வீக்ஸுக்கு முதல்ல, அந்த சுனாமி வாரது 2 வீக்ஸுக்கு முதல்ல ஊருக்கு வந்த டைமில் அப்போ சொல்லி போட்டு போனார். எனக்கு சந்திச்சு சனுசனைக்கு கொழும்புக்கு ட்ரான்ஸ்ஃபர் வந்துட்டு இந்த அனுவல் ட்ரான்ஸ்ஃபரில் கொழும்புல செட்டில் ஆகிற பிளான், கொழும்புல அதுக்குரிய எல்லா ஏற்பாடும் செஞ்சுட்டேன் சொல்லி போட்டு கதைச்சி போட்டு போன இப்போ என் கணக்குள்ள மிச்சம் நல்ல ஒரு மிச்சம் ஒரு ஒரு பொறுமையான நல்ல ஒரு மனுஷன். அவர் குடும்பத்தோட எல்லாரும் பிள்ளைகள் 2, வைஃப், அவர் அப்படியே வஃபாத்தானாங்க. இல்லை, வைஃப் வந்து நோமல் தான். அப்படி ஒரு அந்த சுனாமிக்குள்ள அவரை கேள்வி கவிதான் நான் நடக்க அடிக்கடி ஷேர் பண்ணுறேன். அப்படி ஒரு ஒரு இக்கட்டான ஒரு நிலைமை தான் அந்த நண்பர் அஷ்ரஃப் மிகவும் ஒரு மிச்சம் ஒரு நல்ல மனுஷன். அவர் நல்ல இபாதத்தான ஒரு ஆள், நல்ல தொழுகை இபாதத். அவருடைய நியாயமான விஷயங்கள் நான் படித்தேன். ரெண்டு பேரும் ஒண்டா பராதனையில் ஒரு ரூமில் இருந்தோம். சாப்பிட்ற முறையிலேருந்து எல்லா விஷயங்களும் கடும் ஒரு நல்ல பேணுதலும் கடும். நாங்கள் ரெண்டு பேரும் அரபெல்லாம் படித்தாங்க அவங்க இருந்துட்டு ஒரு நல்ல இதுதான். ஒரு என்னென்னு சொல்கிறாரு, அப்படி ஒரு ஏற்பாடு அப்படி நடந்தது.
அல்லாஹ் அவரை பொருந்திக் கொள்ளணும், ஏனையவர்களையும் பொருந்திக் கொள்ள வேண்டும்.
அதோட எங்களோட தாத்தா, எங்களோட பாப்பாட மூத்த தாத்தா அவங்க வந்து பீச்சோடையே தான் இருந்தது. அப்படியே மையத்தில் அடுக்கலை, பீச்சோடையே பீச் சைட்லேயே இருந்தது. அதில் அவங்க போயிட்டாங்க. அப்படியே அவங்க ஏலா ஓடி முழங்கால் வருத்தம் நடக்க இயலாது. அதில் ஒரு பிள்ளைட 2 பிள்ளைகள், ஒரு மகள் மச்சிட 2 பிள்ளைகள் இல்லை. அவள் ஒரு பீரியடில் தொடர்ந்து அந்த பிள்ளைகளை தேடி தேடி அலைஞ்சியே செஞ்சாங்க. அவள் கொஞ்சம் சோமில்லாமக்கே போயிட்டு கடைசியில் அப்படி கஷ்டப்பட்டா. அப்போ நல்லா இருக்காங்க. அப்படி ஒரு நிலைமை ஒன்று ஏற்பட்டுச்சு.
உள்ளத்துல உதிச்ச அந்த ஐடியா.
நன்றி Dr. சனூஸ் அவர்களே. இன்றைய நாள் நாங்கள் துவிச்சக்கர வண்டி சவாரியின் போது இந்த நினைவு நாளை நாங்கள் நினைவு கூர்ந்த போது இவ்வாறான ஒரு ஏற்பாடு ஒன்று இடம்பெற வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொண்ட போது அதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தந்து தன்னுடைய புத்தம்புது மனையையும் இந்த இல்லத்தையும் எங்களுக்காக வழங்கி இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவதோடு அந்த தொகுத்து வழங்குவதற்காக எங்களுக்கு அந்த இராப்போசனத்தை மிகவும் சிறப்பான முறையிலே வழங்கி இந்த நிகழ்வு இடம்பெறுகிறது. இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய நண்பர்கள், ஏனைய நண்பர்கள் நிறைய இருக்கிறார்கள். அவர்களுடைய அனுபவங்களையும் நாங்கள் எதிர்காலத்திலே எடுக்க வேண்டும். இது ஒரு முதலாவது தொடர் என்று நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தபடியாக நாங்கள் எங்களுடைய கிரிக்கெட் குரூப் இருக்கிறது, அடுத்தது எங்களுடைய அனைத்து நண்பர்கள் வட்டம் இருக்கிறது. நாங்கள் இது திடீரென்று அந்த பைசிக்கிள் நண்பர்களுக்கிடையிலே ஏற்பட்ட ஒரு கருத்தாடல் மூலமாக அவசரமாக செய்யப்பட்ட அந்த ஏற்பாடு ஏனைய நண்பர்களுக்கும் நாங்கள் அறிவிக்கவில்லை. அந்த வகையிலே நாங்கள் அவர்களையும் எதிர்காலத்திலே எடுத்து இரண்டாம் மூன்றாம் தொடர்களாக எங்களது அனைவருடைய அந்த ஞாபகங்களையும் நினைவுகளையும் நாங்கள் ஒரு ஆவணப்படுத்தும் ஒரு நோக்கோடு இது ஆரம்பம் செய்யப்பட்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அது இடம்பெறும். அதன் பின்னர் இது வெளியிடுவதற்கான ஒரு ஏற்பாடு இருக்கின்றது. ஆக குறைந்த 5 நிமிடங்கள் தான் நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று ஒரு ஏற்பாடோடு தான் இதை ஆரம்பித்தோம். இருந்தாலும் அது ஒருபோதும் இயற்கையான ஒரு சம்பவம். தன்னுடைய அந்த நினைவுகளை கூறுவதற்கு 5 நிமிடங்கள் என்ன, 50 நிமிடங்களும் போதாது. அப்படி இருந்தும் இதனை சுருக்கி எங்களுக்கு வழங்கிய, அதில் மிகவும் நேரடியாக இருந்து நெருக்குதலாக இருந்து பாதிக்கப்பட்ட எங்களது நண்பர்களுக்கு குறுகிய நேரம் தான் வழங்கப்பட்டிருக்கிறது. அப்போது பரவாயில்லை, நீங்கள் பொறுத்துக் கொள்ள வேண்டும். எனவே இந்த சந்தர்ப்பத்தை வழங்கிய வல்ல அல்லாஹுக்கும் எங்களுடைய இந்த நண்பர்களுக்கு நன்றி கூறுவதோடு, பிரதானமாக எங்களுடைய வைத்திய அதிகாரி எங்களுடைய இந்த நிகழ்வுக்கு என்ன முத்தாய்ப்பாக என்ன சொல்றது, இந்த பிரதான முத்தா எங்களுடைய டாக்டர் சனூஸ் காரியப்பர் அவர்களுக்கு நன்றி கூறி, மௌத்தான நண்பர்களுக்காகவும் ஏனைய கிட்டத்தட்ட 35,000 மக்கள் இந்த இடங்களிலே அந்த மரணித்தார்கள் இலங்கையிலே. அதே நேரம் எமது சாய்ந்தமருதூரிலே அதிகபட்சம் 2500 பேர், அது மாத்திரமல்ல 5000 பேர் காணாமல் போயிருந்தார்கள் இந்த இலங்கையிலே. ஆகவே அவ்வாறான ஒரு நிகழ்வு சம்பந்தமாக நாங்கள் அவர்களுக்காக ஒரு பிரார்த்தனையும் செய்ய வேண்டியிருக்கின்றது. அந்த பிரார்த்தனையை எங்களது நண்பர் நஜீம் அவர்கள் இதன் பின்னர் செய்வார்கள் என்று கூறி.